ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மருக்கு ஒரு சூப்பரான cold coffee எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் டேபிள் ஸ்பூன் சுகரை மிக்சர் ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா அதில் coffee பவுடர் ஒரு ஃபைவ் ஷேஷஸ் போட்டு கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி லைட்டாக பல்ஸில் விட்டு விட்டு எடுக்கணும். எடுத்தோம்னா நல்லா கொல கொலன்னு வரும். மிக்சர் ஜார்லேயும் நல்லா கொல கொலப்பாக வந்துச்சுன்னா அதோட விட்டுடலாம். அப்படி சரியாக வரலைன்னா அதை வேறு பாத்திரத்தில் மாற்றி நல்லா விஸ்க் பண்ணால் நல்லா வந்துடும். அந்த மாதிரி ரெடி பண்ணதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி ரெஃப்ரிஜரேட்டரில் வச்சு டூ ஹவர்ஸ் வச்சிடணும். அதே சமயம் சேம் டைம் பால் காய்ச்சி அதையும் ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். டூ ஹவர்ஸ் அப்புறமா ஒரு கிளாஸில் ஃபஸ்ட்டு சாக்லேட் சிரப்பு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே பால் அண்டு coffee பவுடரையும் சுகரையும் மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த அதையும் லேயர் பை லேயர் மாற்றி மாற்றி ஊற்றிட்டு ஃபைனலாக நல்லா மிக்ஸ் பண்ணி குடிச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். நம்ம கடைங்கள்லாம் போய் வாங்கி குடிப்போம்ல, அதே மாதிரியே டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி ஈஸியான ரெசிபி சம்மரில் செஞ்சு பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.